ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நம்ம பிடிச்ச அந்த அழகான அந்த நட்சத்திர ஆமையை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து என்ன கிடக்குன்னு, ஒரு அரிய வகை கடல் நட்சத்திர ஆமை.
பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க.
இந்த ஆமையை வந்து இந்த நம்ம நாட்டில் இருந்து, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து என்னோடய ரிலேஷன் தான், அவங்க வந்து கடலுக்கு போயிருக்காங்க அங்கே அந்த நாட்டில், ஓமான் நாட்டில்.
இந்த உடம்புல பாருங்க எவ்வளோ நட்சத்திரம் போன்று எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஆமைகளை வந்து பிடிச்சி ஒரு சில நேரம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி ஏர்போர்ட்டில் நிறைய பேர் சிக்கி தவிக்கிறத பார்த்துருக்கோம்.
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு அரிய வகை ஆமை ஒன்று அவங்க வலையில் கிடச்சிருக்கு.
இந்த மாதிரி ஆமைகளெல்லாம் பிடிக்கிறது தப்பு, அதை வேட்டையாடுறதும் தப்பு.
இந்த ஆமையோட ஓட்டு பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன இருக்குன்னு.
நம்ம இவனுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஓட்டில் இருக்க பற்றில, இந்த ஆமையுடைய ஓடுல இருக்க இந்த கச்சடாக்களை இது வந்து வந்து சின்ன கிருமி தாங்க.
அதில் பாருங்கள், இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குதுங்களா வெள்ளையா, அதை நாங்கள் வந்து கொட்ராசின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு வகையான ஒட்டுண்ணி.
இது கடலில் பிடிக்கக்கூடிய ஒரு பொருள், அது பேர் நாங்கள் குட்லஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த ஒட்டுண்ணியானது அந்த ஆமை, இது ஒரு சின்ன ஆமை தான், ஆமை குட்டி இது.
இந்த பொருள் வந்து அந்த ஆமை ஓட்டில் பிடிச்சி நாள்பட நாள்பட அந்த ஆமை வளர அது குட்லஸ் அதிகமான இடங்களில் பரவிடும்.
இந்த ஆமைக்குட்டியோட அந்த ஓட்டு மேலே அது வந்து ரொம்ப படர்ந்துருக்கு.
அப்புறம் அந்த ஆமை வந்து மக்களுக்கு போகிறதுக்கு வரதுக்கு ரொம்ப சிரமப்படும்.
இப்போது பெருசாக இருக்கிறது ஒரு நாலஞ்சு இருக்கிறத பார்க்குறீங்க. ஆனால் இன்னுமே அந்த ஆமையில் சின்ன சின்னதாக அதோட இதுகள் வந்து நிறைய இருக்குது.
இப்போ அதை நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். பிரின்சஸ், இந்த ஆமையை தூக்கு தூக்கி தெளிவாக எடுத்துரு.
அப்படி சின்ன சின்னதாக உள்ளது அந்த மாதிரி உள்ள அந்த ஒட்டுண்ணி தான் இந்த மாதிரி பெருசாக வளரும்.
இந்த ஆளை தூக்கி காட்டு, மக்களுக்கு காட்டு, எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. கத்தி கீழே வை, யாரை வெட்டணும்னு நினைக்காத.
இப்போ இந்த தம்பி கையில் எடுத்து காமிக்கிறாப்புல
திரும்ப எவ்வளோ அழகாக இருக்கா பார்த்தீங்களாங்க.
பாருங்கள், எப்படி அடிச்சுட்டு கிடக்கு பாருங்கள். நல்ல க்யூட்டாக அழகாக அருமையாக இருக்குது.
என்னடா தாங்க அவனை ஒன்றும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
இந்த வீடியோ என்னோடய மாப்பிள்ளை தான் எனக்கு கொடுத்தாரு.
என்னை கடலுக்கே விட்டுருவோம், பயப்படாது.
அவரோட படகுல அவர் எடுத்த வீடியோ தான் இது.
எவ்வளோ அழகாக இருக்கு, க்யூட்டாக இருக்க முதுகு பகுதியை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு.
அவரோட சேனல்லையுமே இது போட்டிருக்காரு. நம்ம அந்த வீடியோ இப்போ அவர்கிட்டருந்து வாங்கி நம்ம போடுறோம்.
நட்சத்திரத்தை பற்றிலாங்க, எவ்வளோ அழகாக நட்சத்திரம் போன்று இருக்கு.
அவரோட சேனல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நெய்தல் நைன்டிஸ்.
இவனை இப்படியே விட்டோம்னா வளர வளர ரொம்ப சேதாரமாயிடும்.
அதில் அருமையான வீடியோ, இந்த மாதிரி கடல் வீடியோ, அரிய வகை உயிரினங்கள், கடல் வாழ் உயிரினங்கள், அதை பற்றிலாம் அருமையான வீடியோ போடுவார்.
அதாவது முதுகுல இந்த கச்சடா வந்து சேர்ந்து கொட்லஸ் வந்து கல் மாதிரியே இருக்குங்க. இதை நான் தட்டி காட்டுறேன் இந்த கொட்லஸ்.
நீங்கள் அவரோட வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம்.
இங்க பாருங்க இது எப்படி இருக்கு பாருங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து க்ளீன் பண்ண போகிறாங்க இவங்க.
உடையாது பத்திலா. இந்த மாதிரி நிறைய அந்த பொடுசு பொடுசாக இருக்காருங்க.
அதாவது இந்த மாதிரி ஆமையை கிடைச்சா ஆகா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் இன்னும் சாப்பிடுவாங்க.
ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இப்போல்லாம் தடை போட்டாங்க, எல்லா நாட்டிலையுமே தடை தான், அங்கேயுமே வந்து தடை தான்.
ஆமை ஓட்டில் பொடுசு பொடுசாக இருக்கா,
ஏன்னா அதே நாட்டில் நானும் கடலுக்கு போயிருக்கேன், அங்கே ஆமையெல்லாம் பிடிக்கக்கூடாது, தடை தான். அப்படி வந்து அந்த ஆமையை பிடிச்சி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் அது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு.
நல்லா இருக்கு.
பக்கத்துலேயே இந்த சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அந்த ஒட்டுண்ணிகள் தான். அது வந்து இதே சைஸில் வளரும். இப்படி வளர்ந்து இந்த ஆமையோட ஓடும் மேல் பகுதி ஃபுல்லாக பரவிடுச்சு அப்படின்னா, மேல் பகுதியில் மட்டும் இல்லை கீழேயும் இருக்கும், அதை நான் காமிக்கிறேன்.
இந்த ஆமையோட ஓட்டில் இந்த பொடுசு பொடுசாக இருக்கு பார்த்தீங்களாங்க. இந்த இடம் இதுதான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது பெருசாக இருக்கா, இந்த மாதிரி ஆயிரும்.
இதெல்லாம் பரவிடுச்சுன்னா இதனால வந்து ஸ்பீடாக ஓட முடியாது, அதோட வேட்டை விலங்குகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
இப்படி உடம்பு ஃபுல்லாக இதுக்கு இருக்குது.
அதோட வேட்டை விலங்கு அப்படின்னு என்னென்னு பார்த்தோன்னா நம்ம அதிகப்படியான சுறா தான்.
இதையெல்லாம் வந்து காலப்போக்கில் இந்த மாதிரி நிறையா ஆயிடுச்சுன்னா இந்த ஆமையால் நீய முடியாது, ஓடவே முடியாது, வேட்டையாட முடியாது, ரொம்ப சிரமப்படும்.
சுறா என்ன செய்யணும்னா அதோட கையவோ காலையோ தலையவோ கடிச்சிரும், ஓட்டை கூட கடிச்சிரும். அந்தளவுக்கு அது வலிமையானது.
அதனால் இந்த குட்லஸை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி பெரிய வேட்டை விலங்குகிட்ட இருந்து இது தப்பிக்கிறது அப்படின்னா நல்ல ஸ்பீடாக வந்து ஸ்விம் பண்ணணும்.
குட்லஸை தட்டி விடணும், கையை காலை வெட்டிடாத.
அதுக்கு வந்து இதோட உடம்புல இந்த மாதிரி எந்த இதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இந்த மாதிரி வளர்ந்து ஃபுல்லாக பெருசாச்சுன்னா அதோட நிலைமையை மட்டும் யோசனை பண்ணி பாருங்கள்.
என்னடா தாங்க ஒரே ஓட்ட கையை கையை கொடுத்துற.
அதனால் வேகமாக ஓட முடியாது, வேட்டை விலங்குகிட்ட தப்பிக்க முடியாது, அதோட உயிரை வந்து கூடிய சீக்கிரம் நாள்லேயே வந்து இழக்க வேண்டியதாக இருக்கும்.
முதல்ல பெரிய ஓட்டை வச்சு தட்டி விடணும். கத்தி திருப்பி, கத்தி திருப்பி, கத்தி திருப்பி.
அதனால் இந்த மீனவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பாருங்கள், அந்த மீன் மேலே உள்ள அந்த ஆமை மேலே உள்ள அந்த ஒட்டுண்ணிகளை நீக்கிறாங்க.
அவருக்கு தான் நாங்கள் பிடிச்ச ஒரு கொல்ல போகிறோம்னு நினச்சிட்டாரு என்னமோ தெரியல.
நீக்கிறது மட்டும் இல்லைங்க, அதை ஒரு குழந்த மாதிரி பாவிச்சு அவ்வளோ அருமையாக அதை சுத்தம் பண்ணி சின்ன சின்ன அந்த ஒட்டுண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் அதை எடுத்து காட்டுவார்.
பயத்தில் கத்தி திருப்பி பிடிச்சி தட்டி விடுங்க. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கல் போல் இருக்குது.
அது எவ்வளோ பெருசாக மட்டும் இருக்குன்னு பாருங்கள்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களாங்க, இந்த ஆமை ஓட்டில் சின்ன சின்னதாக இருக்கிற அந்த பொருள் தான் இவ்வளோ பெரிய கொட்ரஸாக வருது.
கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு மேலே இருக்குங்க அது. இந்த மாதிரி இந்த ஆமையோட ஓடு பகுதி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த ஆமையோட நிலைமை என்ன? இது எப்படி அதுக்கு படுதுன்னா, ஒரு நாளோ 2 நாளோ இல்லை அந்த ரன்னிங் பண்ணாமல் ஸ்விம் பண்ணாமல் ஒரு இடத்துல ஒரு நிலையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஒட்டுண்ணிகள் டக்குன்னு ஒரு சின்ன கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு சின்ன ஒரு இது மாதிரி பிடிக்கும்.
இந்த ஆமை ஓட்டில் சின்ன சின்னதாக இருக்கிற பூச்சி தாங்க இவ்வளோ பெருசாக வளருது. பார்த்தீங்களா?
பிடிச்சது நாளடைவில் வந்து பெருசாக வளர்ந்துடும்.
பார்த்தா தெரியும்
பெருசாக வளர்ந்து இந்த மாதிரி அதை
எவ்வளோ வருஷமாக இருக்கு பார்த்தீங்களாங்க.
கம்ப்ளீட்டாக அந்த வேட்டையாட விடாத அளவுக்கு, அதை ஒழுங்காக வந்து ஸ்பீடாக வந்து ஓட முடியாத அளவுக்கு அதை ரொம்ப தடுத்துரும்.
எல்லாத்தையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு ஆளை.
அதோட வேகத்தை சுத்தமாக அது குறைச்சிரும்.
இதே வினுசனுக்கு மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சுக்கிருக்கேன்.
அதாவது நான் முன்னே ஒரு வீடியோக்கள் போட்டிருப்பேன். இந்த படகுல வந்து இந்த மாதிரி ஒட்டுண்ணிகள் பிடிக்கிறதுனால வந்து போட்டு வந்து ரன்னிங் போகாது, அதனால டீசல் அதிகமாக செலவாகும், மீனவர்களுக்கு தொழில் இழப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
உன்னை ரிலீஸ் பண்ணி வரும், நான் பயப்படாதடா. எத்தனை பெரிய பூச்சி வரும். இதெல்லாம் கடவுள் மேலே, அதாவது நாள்பட்ட ஒரு பொருள் மேலே தான் இந்த மாதிரி விளையும்.
அப்போ இதே இது ஒரு உயிரினத்துக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்கள்.
இந்த ஆமையை ஏதாவது ஒரு இடத்துல தங்கிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆமை மேலே சேர்ந்துட.
இவங்க செஞ்ச இந்த செயலானது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பாராட்டத்தக்கன ஒரு செயல், ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு செயல் பார்த்துக்கிறேங்க.
சரி, இதோட தப்பிச்சு போட்டு. ஓகே ஓகே, நல்லா கழுவி விடு.
இப்போ அவங்க அதில் உள்ள அந்த சின்ன சின்ன ஒட்டுண்ணியை முதற்கொண்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க.
வழக்கம் ஆளை சுத்தம் பண்ணியாச்சு. ஆளை எப்பண்டா விடுவேன்னு சொல்லி இருக்கேன்.
அதுவும் ரொம்ப நைஸாக பண்ணணும். உங்களுக்கு பார்த்தா அதில் ரஃப்பாக பண்ணுற மாதிரி தெரியும், அதெல்லாம் கிடையாது.
இந்த பொடுசு பொடுசாக இருக்கிறது தாங்க அந்த பெருசாக ஆகுது.
ரொம்ப நைஸாக பண்ணணும்.
பார்த்தா தெரியும்.
அந்த சின்ன சின்ன இதெல்லாம் அவங்க அதுக்கு ஓட்டு மேலே பண்ணுறதுனால வலிக்க போகிறதில்ல, இருந்தாலும் அந்த ஓட்டில் வந்து வேறு சேதாரங்கள் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாகவே நைஸாகவே ஒரு குழந்தைய பாவிக்கிற மாதிரி தான் பாவிக்கிறாங்க அவங்க.
இதுக்குன்னு பார்த்து நம்ம செல்லு வச்சு நம்ம நல்லா எடுத்தியா? நிறைய இருக்குங்க.
இப்போ மேல் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட சுத்தம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அடிப்பகுதியிலையும் அதே மாதிரி தான் இருக்கும்.
உங்களுக்கு பார்க்குற மாதிரியே இருக்கு.
இந்த பாருங்கள்,
என்னய்யா உன்னை திரும்ப கடலில் விட்டுறேன், பயப்படாத.
அது எப்படி பார்க்குது பாருங்கள். அந்த அடிப்பகுதியில் உள்ளதையும் சுத்தம் பண்ணுறாங்க கம்ப்ளீட்டாகவே. சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ இதை எப்படி இவங்க கடலில் ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த ஆமை எவ்வளோ சந்தோஷமாக கடலில் போகுது அப்படிங்கிறத பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்காங்க. குழந்தைய பராமரிக்கிற மாதிரி என் தம்பி பராமரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆமை.
மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக இருக்கிறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
அவருக்கு வந்து கொஞ்சம் சாம்பு போட்டு கழுவி விடாத மட்டும்தான் மற்றபடி இருந்த உடம்புல இருந்த கொட்டராசி எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டார்.
அப்படியே நான் சொன்ன அந்த நெய்தல் நைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக அந்த ஓமன் நட்டில் அவர் ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு என் மச்சினவர்.
சரி சரி, அவ்வளோ அவ்வளோ தண்ணியில் தண்ணியில் நினச்சிக்க, நினச்சி காற்று விட்டுருங்களா.
அவர் சேனலையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு அவருக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுக்குள்ளே தாங்க விட்டுருந்தோம். இப்போ விட்டுக்க, கீழே விட்டுக்க, அதை விட்டுக்க.
உங்களோட ஆதரவுகளை தெரிவிங்க.
ரைட், எங்களுக்கு வேலை இருந்தனால அதை க்ளீன் பண்ணுற டைம் கிடைக்கல.
ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அவங்கள விட்டாச்சு பாக்ஸில் அருமையாக ஓடுறாங்க.
அதனால இந்த மாதிரி ப்ரெஷரான தண்ணியில் நாங்கள் கடல் தண்ணி இது வந்து மோட்டர்லேருந்து வர்றது டேரெக்டாக மீனுக்கு விட்டுருவோம்.
இப்போ அது உடம்புலேருந்து அந்த ஒட்டுண்ணிகள் எடுத்தது அதுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரீயாக தெரியும். அது அடிக்கடி வந்து அந்த பழைய தண்ணியிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி அவங்க தண்ணி கூட வந்து புது தண்ணி அப்படியே சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ.
உங்களுக்கு தெரியும் சிலருக்கு. இந்த தண்ணி மூலமாக இதை ஒரு மீனே அந்த ஆமை கண்ணில் போட்டு விட்ருவோம். அவங்க என்ன சேதாரம் பண்ணிக்கூடாதுங்க. இப்போ நீ எடுத்த கொட்டரசிலாம் காட்டுங்க நிமிஷம்.
அதை எடுத்து அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்கணும்.
இந்த ஆமை ஓட்டுலேருந்து எடுத்த அந்த கொட்டரசியெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ உயிரோட தான் இருக்கு. எல்லாமே உயிராக தான் இருக்கும். இது உள்ளாவே வந்து உயிராக தான் இருக்கும்.
இது ஒவ்வொன்றும் இதை விட இன்னுமே பெருசாக வளரும்.
இது ஆமை வளர வளர இதுவும் சேர்ந்து வளரும். அப்புறம் ஆமைக்கு ரொம்ப கஷ்டம்.
அதாவது 4 இன்ச்சு 5 இன்ச்சு சைஸு கூட வளரும்.
ஓரளவுக்கு க்ளீனாக எடுத்தாச்சு. உன் உதவிக்கு நன்றிடா. கடலை போட போன
இப்போ அதை தூக்கி கடலில் போட்டாங்க. இப்போ இந்த ஆமையை எடுத்து கடலில் விட போகிறாங்க.
தூக்கு.
இந்த மீனவர்களோட செயல் உங்களுக்கு நான் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், இந்த செயலோட இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு.
தண்ணி மட்டும் தான் இங்கே விட விட கடலை விட. கடலை பார்த்து சும்மாலாம் போடுறான் பாருங்க. இவனை கடலில் விட போகிறோம். தம்பிக்காரன் அண்ணன் ஏறா, அண்ணன் கடலில் விடுறோம்டா. எதனாலும் உன்னை இந்த பேரு இவனுக்கு தான் சேரு. சரி நீனே விட்றான்.
ஒரு சந்தோஷத்தை பாருங்கள். அந்த ஆமையை அவங்க காப்பாற்றி இப்படி விட்டு எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள் அவங்க மனசில்.
இந்த பெருமை எனக்கு வேண்டாம், நீ ஏறு. இவனே பிள்ளை கஷ்டப்பட்டுருக்கீங்களே, நீனே கடல்ல விடுறாரு. போராட்டங்க போராட்டங்க, ஏ பாய் பாய் சொர்க்கமே என்ற என்ன ஓட்டம் வர்றா பாருங்க.
சூப்பர், விட்டுட்டாங்க. அது எவ்வளோ சந்தோஷமாக அப்படியே நீஞ்சு போகுது பாருங்க. அதுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு.
தவிச்சிட்டான்.
ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
கடல்ல பிடிச்சா கடல்லே விட்டேன். ரொம்ப.